அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கியமான விழிப்புணர்வு தகவல் என்ன அப்படின்னா, கடந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று தமிழ்நாட்டில் உள்ள 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடந்தது. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சிலர் வந்து கிராம சபை கூட்டங்களில் கலந்துருக்கலாம், சிலர் வந்து கலந்துக்காமல் இருக்கலாம். இப்போ கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க கிராம சபை கூட்டம் முடிந்ததற்கு பின்பு என்ன செய்யணும், அங்கே நம்ம இயற்றக்கூடிய தீர்மானங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கிராம சபை கூட்டம் எவ்வாறு நடைபெற வேண்டும் அப்படின்னு கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி நம்ம வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். கிராம சபை கூட்டத்துக்கென்று சில விதிகள் இருக்குது, மரபுகள் இருக்குது, அதன்படி தான் கிராம சபை கூட்டம் நடக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் கிராம சபை கூட்டங்களுக்கு போகிறவங்க முதல்ல ஒரு 2-3, அதாவது புதிதாக கிராம சபை கூட்டங்களுக்கு போகிறவங்க 2-3 கூட்டங்கள் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. அங்கே போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத சும்மா பார்வையிடுங்க. அங்கே போய் நீங்கள் எந்த ஒரு விவாதமும் முன்வைக்க வேண்டாம், எந்த ஒரு கேள்விகளும் கேட்க வேண்டாம். கிராம சபை கூட்டம் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்றத பாருங்கள். பார்த்துட்டு நம்ம காணொலியை பாருங்கள். நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதன்படி அடுத்தடுத்த கூட்டங்களை நடத்துகிறாங்களான்னு பாருங்கள். இல்லைனா ஒரு ஒரு முயற்சியாக எடுங்க. முதல் 7 நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுக்கணும், அது கொடுக்க மாட்டாங்க. அப்போ 7 நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுக்க வைக்கணும். அப்புறம் நம்ம ஏற்கனவே காணொலியில் சொன்ன மாதிரி 28 இனங்கள், அந்த 28 இனங்களில் நம்ம ஊரில் பல்வேறு துறை சார்ந்த அலுவலகங்கள் இருக்கும். அந்த அலுவலர்களை வந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான முயற்சியில் வந்து நாம் ஈடுபடணும். அதாவது ஊராட்சி நிர்வாகமே இந்த துறை சார்ந்த அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்து இந்த தேதியில் கிராம சபை கூட்டம் இந்த இடத்துல நடக்குது, நீங்கள் கட்டாயம் கலந்துக்கிட்டு உங்களுடைய துறை சார்ந்த நலத்திட்ட உதவிகள், உங்கள் துறை குறித்த தகவல்களை வந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு அவங்க கூப்பிடணும். கூப்பிடுவாங்களான்னா கட்டாயம் கூப்பிட மாட்டாங்க. அப்போ நம்ம தான் வந்து அந்த துறை சார்ந்த அலுவலர்களை கிராம சபை கூட்டத்தில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு மனு கொடுக்கணும். அவங்க அதை செய்யலை அப்படின்னா நம்மளே அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் மனுவை கொடுத்து அவங்கள கலந்துக்க வைக்கலாம். அப்புறம் வார்டு சுழற்சி முறையில் தான் நடத்தணும். குறைவன் வரம்பை கட்டாயம் பின்பற்றி நடத்தணும். அரசு ஒரு கூட்டப்பொருள் கொடுத்துருக்கோம், அந்த கூட்டப்பொருளில் விவாதம் செய்யணும். விவாதம் செய்து தேவையான தீர்மானங்களை, அடிப்படை வசதிகளை தீர்மானங்களாக இயற்றி அரசுக்கு பரிந்துரை செய்யணும். அந்த கிராம சபை நடக்கும் போதே படிவம் 30, வரவு செலவு கணக்கடங்கிய படிவம் 30 வந்து பொதுமக்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் கிராம சபை நடக்கும்போது நாம் வந்து கவனிக்க வேண்டியவை. அடுத்து கிராம சபை முடிந்ததற்கு பின்பு என்ன செய்யலாம்னா, ஒரு 3லிருந்து 5 நாட்கள் கழித்து, கிராம சபை முடிஞ்சு ஒரு 5 நாட்கள் கழித்து நம்ம வந்து கிராம சபை கூட்டத்தினுடைய தீர்மான நகலை வந்து கேட்டு பெறலாம். அதற்கு நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு மனு எழுதி கொடுத்தாலே போதும், கிராம சபை தீர்மான நகலை கொடுத்துருவாங்க. பெரும்பாலான ஊராட்சிகளில் இந்த கிராம சபை தீர்மான நகலை வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து இதற்கு ஒரு RTIயில் கிராம சபை தீர்மான நகலை வந்து நாம் பெற வேண்டியது இருக்குது. நம்ம மொத இப்போ தான் கிராம சபையில் கலந்துக்கிறோம் அப்படின்னா படிவம் 30, அந்த கிராம சபையினுடைய தீர்மான நகல், இது ரெண்டையுமே நம்ம வாங்கினா போதும். தொடர்ந்து கிராம சபையில் கலந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த கடந்த ஆகஸ்ட் 15 அன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் சமூக தணிக்கை அறிக்கை நகல் வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அந்த சமூக தணிக்கை அறிக்கை நகலையே வந்து ஆர்டிஐயில் நம்ம பெறலாம். நான் வந்து எங்கள் ஊராட்சியில் நடைபெற்ற சமூக தணிக்கை அறிக்கை நகலை ஆர்டிஐயில் வாங்கியிருக்கேன். அதை நான் இன்னொரு காணொலியாக வெளியிடுறேன். அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எப்படி ஆர்டிஐயில் வாங்கணும் அப்படிங்கிறத இன்னொரு காணொலியாக வெளியிடுறேன். இதை வந்து நம்ம வாங்கலாம். இப்போ இந்த கிராம சபை கூட்டம் சம்பந்தமாக நம்ம வந்து ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க என்னென்ன கேட்டு பெறலாம் அப்படின்னா, முதல்ல வருகை பதிவேடு. வருகை பதிவேடு நகலை நம்ம வாங்கினோம்னாலே கிராம சபை கூட்டத்தில் எவ்வளோ பேர் கலந்துருக்காங்க, எந்தெந்த துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்துருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே அதில் இருக்கும். கூடுதலாக நமக்கு வேணும் அப்படின்னா இரண்டாவது தகவலாக கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள துறை சார்ந்த அலுவலர்களின் பெயர் மற்றும் பதவி குறித்த விவரங்கள் ரெண்டாவது தகவலாக நம்ம கேட்கலாம். மூணாவது படிவம் 30னுடைய நகல் கேட்கலாம். நான்காவது கிராம சபை கூட்டத்தினுடைய தீர்மான நகல் கேட்கலாம். ஐந்தாவது கிராம சபை கூட்டத்தில் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்ட பதிவேடுகளோட நகல், எல்லா பதிவேடும் இல்லை அப்படின்னாலும் இந்த சமூக தணிக்கை அறிக்கைக்கான அந்த நகலை வந்து நம்ம கேட்கலாம். அடுத்து கிராம சபைக்கு எவ்வளவு செலவிடப்பட்டது அப்படிங்கிறத கேட்கலாம். இது வந்து ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்கலாம். அடுத்து நம்ம வந்து ஒரு 10-15 கூட்டங்களுக்கு போயிட்டோம் அப்படின்னா கிராம சபை கூட்டத்துக்கு 7 நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுத்தீங்களா, எந்த தேதியில் அறிவிப்பு கொடுக்கப்பட்டது, பொதுமக்களுக்கு எந்தெந்த வகையெல்லாம் கிராம சபை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது, துறை சார்ந்த அலுவலர்களுக்கு வந்து கிராம சபையில் கலந்து கொள்வதற்கான அழைப்பு கடிதம் கொடுக்கப்பட்டதா, அது எந்த தேதியில் கொடுக்கப்பட்டது, கிராம சபையில் என்னென்ன செலவு செய்யப்பட்டது, அந்த செலவுக்கான பில் தொகைகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட்டாயம் ஆர்டிஐயில் கேட்டு பெற முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராம சபை அப்படிங்கிறது மனு கொடுக்குற நாள் இல்லை, கிராம சபை கூட்டம் மனு கொடுக்குற இடமும் இல்லை. அங்கே வந்து நம்ம கோரிக்கைகளை தீர்மானங்களாக இயற்றி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்யணுமோ அந்த முயற்சியை தான் எடுக்கணுமே தவிர இன்னும் நம்ம போய் அந்த மனு கொடுக்குற வேலையை வந்து கிராம சபை கூட்டத்தில் தயவு செய்து யாரும் செய்யாதீங்க. நம்முடைய கோரிக்கையை தீர்மானமாக எழுத வைங்க. ஒருவேளை நீங்கள் சொல்கிற தீர்மானத்தை எழுத முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த தீர்மானத்தை எழுத முடியாது அப்படின்னு எனக்கு நீங்கள் கைப்பட எழுதி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இதையெல்லாம் தீர்மானமாக இயற்றுறதற்கு ஜிஓ இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை தீர்மான நகலை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து எனக்கு எழுத்துப்பூர்வமாக நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. இல்லை நீங்களே அந்த நேரத்திலே உங்கள் கையாலேயே எழுதி ஒரு மனுவை கொடுத்துட்டு நீங்கள் தீர்மான நகலை வாங்கிக்கலாம். இப்போ தீர்மான நகலை வாங்கியாச்சு. இதை அவங்க என்ன செய்யணும்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அந்தந்த துறை சார்ந்த அலுவலர்களுக்கு இந்த தீர்மானத்தை தனித்தனியாக பிரித்து அவங்க அனுப்பணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு போக்குவரத்து துறை தொடர்பாக ஒரு பேருந்து வந்து நம்ம ஊருக்கு வரணும், இல்லை சரியான நேரத்தில் வரலை, இல்லை கூடுதலாக இயக்க தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் போக்குவரத்து துறைக்கு இந்த போக்குவரத்து துறை சார்ந்த அந்த கோரிக்கையை நம்ம தீர்மானமாக எழுதியிருப்போம். அந்த தீர்மானம் என்ன குறிப்பிட்டு அந்த தீர்மான நகலையும் வச்சு எங்களுக்கு வந்து கூடுதலாக ஒரு பேருந்து தேவைப்படுது, இல்லை பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நிற்காமல் போகுது, இல்லை புதிதாக பேருந்து தேவைப்படுது அப்படிங்கிறத அந்த சம்மந்தப்பட்ட துறைக்கு நம்ம என்ன தீர்மானம் எழுதியிருக்கோமோ அதை ஒவ்வொரு துறை வாரியாக பிரித்து அந்தந்த துறைக்கு அனுப்பணும். ஆனால் அப்படி அனுப்புவாங்களான்னா அனுப்ப மாட்டாங்க. அப்போ கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நாம் RTIயில் நம்ம தீர்மான நகலை வாங்குகிறோம். அந்த தீர்மான நகலை வாங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அது எந்தெந்த துறை கீழே வருதோ அந்த தீர்மானங்கள் அதை வந்து சம்மந்தப்பட்ட துறைக்கு ஒரு கோரிக்கை மனுவாக எழுதி இந்த தீர்மான நகலையும் அது கூட நம்ம வந்து வச்சு அனுப்பலாம். நம்ம இளைஞர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கிராம சபை கூட்டங்களில் முன்பை விட இப்போ வந்து ஓரளவு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. கிராம சபை கூட்டங்களில் தொடர்ந்து வந்து சண்டை நடக்கக்கூடிய இடமா தான் இருக்குது. நம்ம கேள்வி கேட்போம், அது வந்து ஊராட்சி செயலருக்கோ இல்லை ஊராட்சி மன்ற தலைவருக்கோ பிடிக்காது, அவங்க உறவினர்களுக்கு பிடிக்காது. அவங்க வந்து இத்தனை வருஷமாக யாரும் நல்லா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இத்தனை வருஷமாக யாரும் கேள்வியே கேட்டதில்லை. இப்போ புதுசாக நம்ம போய் கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து கோவப்படுறாங்க. அப்போ அந்த கோபத்தை நம்மளும் அந்த நேரத்திலே காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அமைதியாக கிராம சபையில் உட்கார்ந்து என்ன நடக்குதுன்னு கவனிக்கணும். நம்முடைய கோரிக்கைகளை தீர்மானங்களாக இயற்ற வரைக்கும் அமைதியான வழியில் ஜனநாயக முறைப்படி சட்டத்தின் வழியில் நம்ம வந்து அணுகணும். அப்போ நமக்கு என்ன வேணுமோ அதை தீர்மானமாக எழுதணும். தீர்மானமாக எழுதலை அப்படின்னா அடுத்து அவங்கள தீர்மானமாக எழுத வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நாம் வந்து கட்டாயம் செய்ய வேண்டும். அப்போ நம்முடைய கோபத்தை நம்ம எதில் காட்டணும்னா பேப்பர்லேயும் பேனாவிலையும் மட்டும்தான் நம்ம கோபத்தை காட்டணும். அந்த இடத்துல நம்ம வந்து கோபத்தை காட்டக்கூடாது. தொடர்ந்து இது போல் நடக்கும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இவங்க வேணும்னே வந்து நம்மக்கிட்ட சண்டை போடுற நோக்கத்திலே வர்றாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் அவங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ இந்த இளைஞர்கள் வந்து தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கிறணும், நமக்கு வேலை நடக்கணும். அப்போ அந்த வேலையை நாம் வந்து எவ்வாறு நடைபெற வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளோட கவனம் வந்து இருக்கணும். அதை தவிர நம்ம வந்து அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கிராம சபையினுடைய நோக்கமே முற்றிலும் சிதைஞ்சு போயிடும். நம்ம என்ன முன்வைக்கிறோமோ அதை யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த சண்டை வந்தோடனே கூட்டத்தையே நடத்த மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. அப்போ ஒரு சரியான கிராம சபை கூட்டம் நடத்துறது நம்ம கையில் தான் இருக்குது. அதே போல் தனியாக நம்ம போய் கேள்வி கேட்கும்போது தான் இது போன்ற சிக்கல்லாம் வருது. அப்போ நம்ம ஒரு இளைஞர் குழுக்களாகவோ இல்லை மக்கள் நல சங்கமாகவோ இல்லை ஏதோ ஒரு அமைப்பாகவோ இருந்து நம்ம கேட்கும்போது அதற்குரிய முழு மரியாதையும் நமக்கு கிடைக்கும். இது போன்ற தனிநபர் தாக்குதல்களிலிருந்து தவிர்க்கப்படலாம். அதுவும் நம்ம வந்து ஜனநாயக முறைப்படி அமைதியான வழியில் கேட்கும்போது இது போன்ற பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து கிராம சபை கூட்டத்தில் கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை, கட்டாயம் கேள்வி கேட்கணும். அதை வந்து அமைதியான வழியில் கேட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கட்டாயம் கிராம சபை கூட்டத்தில் நடக்கும். ஏற்கனவே கிராம சபை எப்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு காணொலி நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலியை இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். அடுத்த கிராம சபை கூட்டத்துக்கு போகும்போது தயவுசெய்து அந்த காணொலியை வந்து முழுமையாக பார்த்துட்டு நம்ம கிராம சபை கூட்டம் எப்படி நடக்கணும் அப்படின்னு சில விதி இருக்குது, அதன்படி இந்த கிராம சபை கூட்டம் நடக்குதா அப்படிங்கிறத முதல்ல பார்வையிடுங்க. அப்புறம் இந்த காணொலியில் நம்ம கூறிய வழிமுறைகளை பின்பற்றி ஒரு நல்ல கிராம சபையை நடத்துங்க. அந்த கிராம சபை முடிந்ததுக்கப்புறம் நம்முடைய கோரிக்கைகளை தீர்மானங்களாக நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை தொடர்ந்து முயற்சிங்க. அப்படி நான் கடந்த 2022 முதல் எங்கள் ஊரில் ஒரு சின்ன பிரச்சனையை, ஒரு அடிப்படை வசதியை எடுத்து தொடர்ந்து 3 ஆண்டுகள் போராடி இப்போ அது முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. தொடர்ந்து அது குறித்த ஒரு காணொலியை வெளியிடுறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.